Welcome friends, welcome to Niranjanhomekitchen. நாம் இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் எப்படி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வறுத்த பாசிப்பருப்பு ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஜவ்வரிசி வந்து ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். ரெண்டையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு கழுவிக்கோங்க. தண்ணி இந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும், அந்தளவுக்கு கழுவி எடுத்துட்டு இது கூட கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்துடும். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு, எந்த கப்பில் எடுத்தனோ அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு மிட்டாய் வெல்லம் எடுத்திருக்கேன். இனிப்புக்கு தகுந்தாப்பில் நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கோங்க. கடாயில் நெய் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். முந்திரி கிஸ்மிஸ் அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பொன் வறுவலாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு நம்ம வேக வச்சுருக்கிற பாசிப்பருப்பு ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து மண் அவ்வளோவா இருக்காது, அதனால நான் நேரடியாக சேர்த்துக்கிறேன். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணியில் நல்லா கரைச்சி வடிகட்டினதுக்கப்புறம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் வெல்லத்தை. இந்த பாயசத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ ஒரு கொதி, நல்ல ஒரு கொதி வந்திருக்கு பாருங்கள். இப்போது காய்ச்சி வச்சுனா பாலை சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியாக தண்ணி ஊற்றாமல் ஆடையோடு இருக்கிற பால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். பால் வந்து உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்குறேன், டேஸ்ட்டுக்காக நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்குறேன். ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you thank you for.